SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஒரு சிறிய கிராமத்துக்கு மத்தியில அழகான ஒரு கிருஷ்ணர் கோயில். அங்க அர்ச்சகரும் அவரோட வேலை பார்த்து வரும் ஒரு சிறுவனான துளசிராமனும் காலை 4 மணிக்கே கோயிலுக்கு வந்துருவாங்க. துளசிராமனுக்கு கோயில் தோட்டத்து பூக்களை எல்லாம் பறித்து மாலையாக தொடுத்து வர வேண்டியதுதான் பணி. கிருஷ்ண பகவானே கதி என்று கிடக்கும் துளசிராமனுக்கு அந்த பூப்பறிக்கும் நேரமும் கிருஷ்ணரின் நினைப்பு தான். கிருஷ்ணார்ப்பணம் என்று மனதில் சொல்லிக்கொண்டு பூக்களை பறித்து தொடுப்பான். 10-15 மாலைகள் கட்டி முடித்தவுடன் ஏதோ அவனே கிருஷ்ணருக்கு சூட்டி விடுவது போன்று மனதிற்குள்ள நினைத்து கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து விடுவான். அர்ச்சகர் கிருஷ்ணரின் சிலைக்கு மாலை சூட்ட போனா ஏற்கனவே ஒரு புது மாலையுடன் கிருஷ்ணர் சிலை பொலிவு பெற்றிருந்தது. அதை பார்த்து அர்ச்சகருக்கு இது துளசிராமனின் குறும்பாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம். அவனை கூப்பிட்டு, துளசிராமா, இதெல்லாம் அதிக பிரசங்கித்தனம், நீ மாலை கட்ட வேண்டுமே தவிர சூட்டக்கூடாது அப்படின்னு கண்டித்தாரு. சுவாமி, நான் சூட்டவில்லை, கட்டிய மாலைகள் மொத்தம் 15, அத்தனையும் உங்களிடம் கொடுத்து விட்டேன் என்று துளசிராமன் சொன்னான். ஆனா அது அந்த அர்ச்சகரின் காதில் விழவே இல்லை. நாளையில இருந்து அண்டாக்களில் தண்ணீர் நிரப்பும் பணியை நீ செய், பூ கட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு அர்ச்சகர். இதுவும் இறைவன் செயல் என்று துளசிராமன் நீர் இறைக்கும் போது தொட்டிகளில் ஊற்றும் போதும் கிருஷ்ணார்ப்பணம் என்று மனம் நிறைய சொல்லிக் கொள்வான். மனசும் நிறைந்தது. இப்போதெல்லாம் சிலைக்கு அபிஷேகம் செய்ய அர்ச்சகர் வரும் முன்பே அபிஷேகம் நடந்து முடிந்து கருவறை ஈரமாகி இருந்தது. நீர் சொட்ட சொட்ட கிருஷ்ணர் சிலை சிரிக்கும். அர்ச்சகருக்கு பயங்கரமான கோபம். துளசிராமா, நீ அபிஷேகம் செய்யும் அளவுக்கு துணிந்து விட்டாயா? உன்னோடு பெரிய தொல்லையாகி விட்டதே அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சாரு. துளசிராம கண்களில் கண்ணீர். சுவாமி, நான் அண்டாக்களை மட்டுமே நிரப்பினேன். உண்மையிலேயே கிருஷ்ணனுக்கு எப்படி அபிஷேகமானது என்று எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னான் துளசிராமன். அவ்வளவுதான். அர்ச்சகர் மறுநாளே அவனை மடப்பள்ளிக்கு அனுப்பிட்டாரு. பிரசாதம் தயாரிக்கும் பணிகள்ல ஒரு சிற்றாளனா அவன் ஆனான். இங்கு காய்கறி நறுக்கும் போது அவன் கிருஷ்ணார்ப்பணம் என்று தன்னுடைய செய்கைகளை கடவுளுக்கு காணிக்கையாக்கினான். அன்று அர்ச்சகர் முன்னெச்சரிக்கையாக சன்னிதானத்தை பூட்டிவிட்டு சென்று விட்டார். மறுநாள் அதிகாலையில சன்னதி கதவை திறக்கும் போதே கண்ணன் வாயில சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் இருந்தது. மடப்பள்ளியில் அப்போதுதான் தயாராகி நெய்விட்டு இறக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதற்குள்ள எப்படி இங்க வந்தது? நானும் கதவை பூட்டி வச்சுட்டு தானே போனேன். பூனை எலி ஏதாவது கொண்டு வந்திருக்குமோ அப்படின்னு நினைச்சாரு அர்ச்சகர். துளசிராமனுக்கு எந்த வேலை தந்தாலும் அந்த பொருள் எப்படியோ எனக்கு முன்பே இங்கு வந்து விடுகிறது. அவன் என்ன மந்திரவாதியா அப்படின்னு குழம்பி தனக்குள்ளேயே பேசிக்கிட்டார். இன்று அவர் துளசிராமனை கண்டிக்கவே இல்லை. நாளை முதல் நீ வாசலில் பக்தர்களின் செருப்பை பாதுகாக்கும் வேலையை செய், நீ அதற்குத்தான் சரியானவன் அப்படின்னு கூறினாரு அர்ச்சகர்.
பூ, நீர், பிரசாதம் எல்லா நல்ல பொருட்கள் சன்னதிக்கு வந்து விட்டன. இனி என்ன ஆகிறது அப்படின்னு பார்ப்போம் அப்படிதான் அர்ச்சகரின் எண்ணம் இருந்தது. இதையும் கடவுள் விருப்பம் என்று ஏற்றுக்கொண்டான் துளசிராமன். அன்று முதல் வாசலில் நின்று கொண்டிருந்தான். அதே கிருஷ்ணார்ப்பணம் என்று அந்த வேலையை செய்து கொண்டிருந்தான். அன்று அர்ச்சகர் சன்னதியை பூட்டிவிட்டு சாவியை தன்னுடன் எடுத்துச் சென்றார். மறுநாள் காலையில சன்னதி கதவு திறந்ததும் அர்ச்சகர் கண்ட காட்சி அவரோட உடம்பெல்லாம் அவருக்கு நடுநடுங்கி போயிடுச்சு. இது என்ன கிருஷ்ணா, உனது பாதங்கள்ல ஒரு ஜோடி செருப்பு, பாத கமலங்களில் பாதுகைகள் பீடத்தின் சாதாரண தோல் செருப்பு எப்படி வந்தது? துளசிராமன் எப்படிப்பட்டவன்? அவனுக்கு சன்னதி பூட்டை திறந்து இப்படி செருப்பை வைக்க எப்படி மனம் வரும்? ஆச்சரியத்தில் அச்சத்தால் அர்ச்சகருக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சது. அப்போது எங்கிருந்தோ ஒரு குரல் வந்தது. அர்ச்சகரே, பயப்பட வேண்டாம். அந்த துளசிராமனுக்கு நீ எந்த வேலை கொடுத்தாலும் அவன் கிருஷ்ணார்ப்பணம் என்று எனக்கு காணிக்கையாகி விடுகிறான். அப்படி அன்போடு அவன் தரும் காணிக்கைகளை நான் மனமுவந்து ஏற்றுக்கொண்டேன். நினைவெல்லாம் எங்கோ இருக்க செய்யும் பூஜையை விட எதை செய்தாலும் எனக்கு அர்ப்பணித்து காணிக்கையாக்குபவனின் அன்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். துளசிராமன் ஒரு யோகி, அவன் அன்பு எனக்கு பிரியமானது என்றது அந்த குரல். கிருஷ்ண பகவானின் குரல் கேட்டு வாசல் பக்கம் ஓடி வந்த அந்த யோகி துளசிராமனின் கால்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கிறாரு அர்ச்சகர். ஆம், நாம் எந்த வேலையை செய்தாலும் அதை நம் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்தால் அதை அவர் மனதார ஏற்றுக்கொள்வார். கண்ணனின் அருமை பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கதை கேரளா குருவாயூரப்பன் கோவிலில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.